உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு குரு வக்கர நிலை. இந்த வக்கர பெயர்ச்சியாகப்பட்டது கும்பராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. வாழ்க்கையில் உழைப்பாளிகள், திறமைசாலிகள், சாதாரண இடத்துல இருந்து பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஜாதகர்கள். எப்படி வேணாலும் வாழ்கிறத வாழ்க்கை இல்லை, இப்படி வாழ்கிறத தான் வாழ்க்கை நினச்சி வாழக்கூடியவங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக ரொம்ப சிரமங்களை, குறிப்பாக அந்த 5 வருஷமாக நீங்களாகவே இல்லை, ரொம்ப சிரமங்களை சந்திச்சிட்டீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடைகள், எல்லாமே உங்ககிட்ட பர்ஃபெக்ட், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக தான் இருக்கிறீங்க. ஆனால் எதில் இறங்கி செய்தாலும் அதில் நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை, போட்ட பணத்தை எடுக்க முடியாத ஒரு நிலை, ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ணக்கூடிய ஒரு சூழல். உங்களை விட குறைந்த உழைப்பை போட்டு முதலீடை போட்டு செய்கிறவங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, பட் ஏதோ ஒரு விதத்தில் சரிவுகளையே சந்திச்சுட்டு இருக்கீங்க, மன அழுத்தங்களையே சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் கிடைக்குமா, ஒரு மாறுதல்கள் பிறக்குமான்ற ஒரு குழப்பத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு வக்ர நிலை, உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் அர்த்தாஷ்டம குருவா நின்று அவர் இப்போ வக்ர நிலை அடைஞ்சிட்டார். அர்த்தாஷ்டம குருவா நிற்கும் பொழுதே அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறந்த மேன்மைகளை அளிக்கக்கூடிய இடத்துல இல்லாத ஒரு நிலை, அவர் அந்த இடத்துல பகையாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ இப்போ அவர் வக்ர நிலை அடையும் பொழுது உங்களுக்கு முழுமையா அப்படியே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. இதனால நீங்க ஒரு நல்ல ஆக்டிவ் ஆக போறீங்க. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய செயல்திறன்கள் இருக்கும். ஏன் இது இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, பிரச்சனைகளை சந்திக்கலாம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, ரொம்ப மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க, படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு ரொம்ப விரதி அடைஞ்சிக்கிட்டீங்க. அப்போ அந்த விரதியிலிருந்து மீண்டு வெளியில் வரணும்னா ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், சாதிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மனசுல வைராக்கியமும், ஏன்னா உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய நிலைகளை எல்லாத்தையும் சந்திச்சு வந்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு வேண்டியது இந்த இடத்துல ஒரு ரீஎன்ட்ரி. அந்த ரீஎன்ட்ரிக்கு உங்களுக்கு வேண்டியது ஒரு நல்ல கிரக பலன். அது குரு நினைச்சா எப்பேறப்பட்டவங்களையும் ஒரு பெரிய இலக்கை உருவாக்கக்கூடிய அருமையான ஒரு நற்பலன். உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கோ அதுக்கு தகுந்த குரு பகவான் தான் உங்களை கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். அப்போ 100% ஒரு பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக தொழில் ரீதியில் இருந்த சிக்கல்கள் நீங்கள் ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. தொழிலில் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டால் பெரிய லெவலில் லாக் ஆகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு நிலைமைகளை எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. ஏன் இன்னும் சிலர் வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வரீங்க. கடனை தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா வரக்கூடிய அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த கால அமைப்பு 114 நாட்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு ஒரு 6 நாள் தான் கம்மி. அப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணிங்கன்னா 100% சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதே நேரத்தில் தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் டாப் பொசிஷனில் உங்களுக்கு வேலையாகும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். உங்களுடைய முயற்சிகளில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். ஆக வேலையிலையும் ஒரு நல்ல திருப்பங்கள் உண்டாகக்கூடிய காலங்கள். ஏன்னா மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் கரெக்டாக 180 டிகிரியில உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ லாபஸ்தானத்தை அவர் பார்க்குறாருன்னா இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் இல்லையா? அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக மாறும். அந்த வரம் உங்களுடைய லைஃப்பில் பெரிய லெவலில் ஒரு டேர்னிங்காக உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய 11ஆம் வீடு உங்களுக்கு குரு பகவானது வீடு. அப்போ அவர் 10ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது தொழில லாபத்தை கிடைச்சிடும், வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும், மற்றவங்க செய்த தவறுகளால் பாதிக்கப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகுது, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, வெளிநாடு முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன் வெளிநாட்டில் ஏற்கனவே இருக்கிறேங்க, நல்லா தான் போயிட்டு இருந்தது, இப்போ எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, என்னன்னே தெரியல, லைஃபும் பிரச்சனை, தொழிலும் பிரச்சனை, வேலையும் பிரச்சனை நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு காலம், ஒரு சக்ஸஸ் அடைவீங்க. சிலர் நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாக இருந்திருப்பீங்க, அந்த நம்பிக்கை துரோகத்திலிருந்து மீண்டு வெளியில் வந்து சாதிப்பீங்க. திருமண முயற்சிகளில் ஒரு நல்ல சக்ஸஸ் அடைய போகிறீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது, ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப நாளாக தடப்பட்ட திருமண முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே திருமணமாகி எனக்கு புத்திர பாக்கியமே அமையல நினைச்சவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகளை எதிர்பார்க்குற அந்த வாய்ப்புகள் எனக்கு அமையலை, கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். காரணம் 11ஆம் இடம் பலம் பெறுது. அடுத்தது அவரது பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலையும் விழுது. இதில் உங்களுடைய 12ஆம் வீட்டிலையும் விழுது. அப்போது 12ஆம் வீட்டில் விழுந்தால் சுபகாரியம் சுபக நிகழ்ச்சிகள் நடக்கும், அதற்குண்டான மேன்மைகளும் கிடைக்கும். அதுலேயும் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு, ஒரு நல்ல மேன்மைகளை அடைவீங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது, ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது, அவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி முன்னேற்றங்களும் உண்டாக போகுது. பிள்ளைகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கும்பராசி அன்பர்களுடைய அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால அமைப்புகளில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், அவங்க கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அது மட்டுமல்ல, கும்பராசி அன்பர்கள் நல்ல படிப்பு சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. படிக்கிற இடத்துலையே உங்களை வேலைக்கு எடுக்கிற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். குறிப்பாக கும்பராசி அன்பர்கள் பெண்கள் ரொம்ப நாளாக திருமணமாகி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறேன், அதே நேரத்தில் கவர்மெண்ட் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறேன், கலெக்டர் வரைக்கும் நான் படிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறேன். ஒவ்வொரு முறையும் 2 மார்க் 3 மார்க் 5 மார்க்கில் இமி கேப்பில் மிஸ் ஆகிட்டு இருக்கு. என்னை விட குறைந்த படிப்பை படித்தவங்க இன்னைக்கு நிறைந்த இலக்கை அடைஞ்சு நல்லா இருக்கிறாங்க. நான் ரொம்ப சிரமத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறேன், என்ன பண்ண போறேன்னு தெரியலேன்ற ஒரு பயம், பதட்டம், குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக சக்ஸஸ் நடக்க போகுது, கிடைக்க போகுது. டெம்பரவரியாக வேலையில் இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட்டாக கிடைக்க போகுது. வேலையே இல்லைங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன காரணமே தெரிஞ்சிருக்காது. அது தானாகவே நீங்கி போகக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு இருக்கும். மொத்தத்தில் நம்பி கொடுத்த பணம் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாளாக தடப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் பென்ஷன், நிலுவை சம்பள தொகை ஏதாவது வந்து ஒரு 50-60 வயசுக்கு மேலே போய் நமக்கு வர வேண்டியது வரலையேன்ற பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அது கைக்கூடி வரும். மேற்கொண்டு ரியல் எஸ்டேட், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் வீடு கட்டுவீங்க, பூமி அமைப்பீங்க, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% வெற்றியை அடைவீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களது ஒவ்வொரு நிமிஷம் கூட வீணாகாமல் பார்த்துக்குங்க. மேற்கொண்டு கும்பராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா இல்லை சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். ஒருவேளை 4, 5, 6, 7 எல்லாம் இருந்துட்டா உங்களுக்கு பேரதிர்ஷ்டம் கிடைச்ச மாதிரி தான், பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.